வாழ்க வளமுடன். ஆர்எஸ்கே ஹவுசிங். இன்றைக்கி வந்து எக் கொத்து புரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் வீட்டிலையே. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தோசைக்கல்லை காய வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி சீரகம் கருவேப்பிலை தாளிச்சிட்டு வெங்காயத்தோட அளவு கொஞ்சம் அதிகமாக நறுக்கி போட்டுக்கணும். நான் பெரிய வெங்காயம் நடுத்தரமான சைஸில் மூணு வெங்காயம் நறுக்கியிருக்கேன். அந்த மூணு வெங்காயத்தையும் நல்லா நம்ம தோசைக்கல்லுலேயே சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போது இன்றைக்கான டாப்பிக்கை பற்றி பார்க்கலாம். நன்றாக படி. நம்ம ஸ்கூல் லைஃப்பில் நம்ம வீட்டில் அம்மா எல்லாருமே சொல்கிறது தான், நல்லா படிங்க நல்லா படிங்கன்னு. ஆனால் அந்த வார்த்தையின் மதிப்பு என்னவோ காலம் கடந்ததுக்கப்புறம் தான் நமக்கு அர்த்தம் புரியுது. எக்குடியில் பிறப்பினும் யாவராயினும் அக்குடியில் கற்றவரே சிறந்தவர். கல்விக்கு முன்னாடி எதுவுமே இல்லை. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. முடிஞ்ச அளவுக்கு படிச்சுக்கிட்டே இருப்போம், நல்லதை தெரிஞ்சுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வதக்கணும். ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். தக்காளி நம்ம அதிகமாக சேர்க்க தேவையில்லை, ஒரு தக்காளி போதும். நமக்கு காரம் உங்களுக்கு நல்லா பிடிக்கும்னா இந்த டயத்தில் ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி போட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கினா போதும். அதோடு நான் ரெண்டு முட்டை ரெண்டு புரோட்டா நான் இன்றைக்கி சேர்க்குறதுனால ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். புரோட்டாவோட எண்ணிக்கையை பொறுத்து முட்டையோட அளவை நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டை, வெங்காயம் தக்காளி, முட்டைக்கு தேவையான அளவு நான் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்ட வீடியோ எடுக்க மறந்துட்டேன், நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா முட்டை வேகிற அளவுக்கு ஒன்று போல் நல்லா வதக்கி விட்டுறணும். வெங்காயம் தக்காளி முட்டை எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பிச்சு வச்ச கொத்து புரோட்டா புரோட்டா வந்து நல்லா சின்னதாகவே பிச்சு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கடையில் கொத்துற அளவுக்கு வீட்டில் அந்த அளவுக்கு கொத்த முடியாதுல்ல. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சின்னதாக பிக்க முடியுமோ பிச்சுக்கோங்க. எம்டி சால்னா ஒரு கிண்ணம் ஊற்றிருக்கேன். நம்ம இதில் காரம் எதுவுமே அந்த அளவு சேர்க்கலை. அதான் நான் காரத்துக்கு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால மிளகா சேர்த்துக்கல. மிளகுத்தூள் போட்டிருக்கேன். மிளகுத்தூளும் நான் குறைச்சலான அளவில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிங்கன்னா கரெக்டான காரம் இருக்கும். புரோட்டா, சால்னா, மிளகுத்தூள், ஏற்கனவே நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி முட்டை எல்லாம் ஒன்று சேர கலந்து விட்டு விளிம்பு இல்லாத டம்ளராக பார்த்து எடுத்து நல்லா எல்லாமே ஒன்று சேர்கிற மாதிரி இழுத்து இழுத்து கொத்தணும். நல்லா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த வெங்காயம் புரோட்டா தக்காளி எல்லாமே ஓரளவுக்கு ஒன்று சேர்ந்து நமக்கு கிடைக்கும். கிடைக்கும்போது சூடான கொத்து புரோட்டா நமக்கு வீட்டிலையே சுலபமான முறையில் தயாராகிரும். ஆர்எஸ்கே ஹவுசிங் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வே வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இப்போ நல்லாவே நம்ம கொத்திட்டோம். கொத்துனதுக்கப்புறம் சுட சுட குழந்தைகளுக்கு நம்ம தயார் பரிமாறிடலாம். நான் உரப்பு கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச அளவில் உரப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்கள் குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும், எங்கள் குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.